முன்னிட்டு நம் சன்மார்க்க கொடி ஏற்றுதல். அரட்பெருஞ்சோதி அரட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அரட்பெருஞ்சோதி ஜோதி கொடியே ஆனந்த சொரூபக் கொடியே ஜோதியுரு பாதி கொடியே ஜோதி வளபாகக் கொடியே என ஈன்ற ஆதி கொடியே உலகம் கட்டி ஆளும் கொடியே சன்மார்க்க நீதி கொடியே சிவகாம நிமலக் கொடியே அருளுகவே.
இல்ல பொருண கொடியே மாற்றையந்த பொன்னாங்கொடியே போதாந்த வருணக்கொடியே எல்லா செய் வல்லால் இளஞ்சேர் மணிக்கொடியே கருணக்கொடியே என் தன்னை தாங்கி ஓங்கும் தனிக்கொடியே கருணை கொடியே ஞான சிவகாம கொடியே அருளகவே.
நீட்டுக் கொடியே சன்மார்க்க நீதி கொடியே சிவகீத பாட்டுக் கொடியே இறை வளர்ப்பாகக் கொடியே பரநாத நாட்டுக் கொடியே என ஈன்ற ஞானக் கொடியே என் உறவாம் கூட்டுக் கொடியே சிவம சிவகாம கொடியே அடியேற் கருளுகவே.
மாலா கொடியே குற்றமெல்லாம் மன்னித்தருளி மரணம் எனும் சால கொடியே கொடிகளுக்குள் சார்ந்து விளங்கும் தவ கொடியே கால கருவை கடந்து ஒளிவான் கருவும் கடந்த வைகின்ற கோலக்கொடியே சிவஞான கொடியே அடியே கருளகவே.
நாடா கொடிய மனம் அடக்கி நல்ல மனதை கனிவித்து பாடா பிழையை பொறுத்து எனக்கு பதம் ஈந்து ஆண்ட பதிக்கொடியே தேடா கரும சித்தி எல்லாம் திகழும் தயவால் தெரிவித்த கோடா கொடியே சிவ தருமக் கொடியே அடியேற் கருளுகவே.
மனங்கள் கொடிப்பு முதல் நான்கு வகைப்பூ வடிவில் மயங்குகின்ற வனங்கள் கொடியே ஐபூவும் வலிய மலர்ந்து வான்கொடியே கணங்கள் யோக சித்தி எல்லாம் காட்டும் கொடியே கலங்காத குணங்கள் கொடியே சிவபோக கொடியே அரிய கருளகவே.
புலங்கொள் கொடிய மனம் போன போக்கில் போகாது என்னை விட்டு நலங்கொள் கருணை சன்மார்க்க நாட்டில் விடுத்த நற்கொடியே வலங்கொள் ஞான சித்தி எல்லாம் வயங்கு விலங்கு மணிமன்றில் குலங்கொள் கொடியே மெஞ்ஞான கொடியே அடியேற் கருளுகவே.
பெருக்கும் சமய குழியில் விழாதிரைந்தேன் தன்னை விழாத வகை மறிக்கும் ஓ பேரொழித்த வள்ளல் கொடியே மனக்கொடியை சிரிக்கும் பெரியார் உளந்தோங்கும் தெய்வ கொடியே சிவஞானம் குறிக்கும் கொடியே ஆனந்த கொடியே அடியேற் கருளகவே.
தடுத்தல் அரிய பயம் கவலை எல்லாம் தவிர்த்து கருத்துள்ளே அடுத்த கொடியே அருளமுதம் அழித்து என் தனை மெய்கரத்தால் எடுத்த கொடியே சித்தி எல்லாம் இந்தா மகனே என்று எனக்கே கொடுத்த கொடியே ஆனந்தக் கொடியே அடியேற் கருளுகவே.
ஏட்டை தவிர்த்து என் எண்ணமெல்லாம் எய்து ஒளி தந்து யான் வணைந்த பாட்டை புனைந்து பரிசளித்த பரமஞான பதிகொடியே தேட்டை தெடி பெரும் செங்கோல் செலுத்தும் சுத்த சன்மார்க்க கோட்டை கொடியே ஆனந்த கொடியே அடியே அருளகவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
பெருஜோதி அருட்பெருஞ்சோதி
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
அருட்பெருஜோதி அருட்பெருஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஜோதி.
எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. திருவிளங்க சிவயோக சித்தி எல்லாம் விளங்க சிவஞான நிலை விளங்க சிவா அனுபவம் விளங்க திருவிளங்க திருத்தில்லை திருச்சிற்றம்பலத்தே திருக்கூத்து விளங்க ஒளி சிறந்த திருவிளக்கே உருவிளங்க உயிர் விளங்க உணர்ச்சி அது விளங்க உலகமெல்லாம் விளங்க அருள் உதவு பெரும் தாயாம் மருள் விளங்க குழல் வள்ளி மகிழ்தொரு பால் விளங்க வயங்குமணி பொது விளங்க வளர்த்த சிவ கொழுந்தே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும்.
பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அன்பெனும் பிடியுள் அகப்படும் மனையே அன்பெனும் குடில் புகு அரசே அன்பெனும் வளைக்குட்படு பரம்பொருளே அன்பெனும் கரத்தமரமுதே அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே அன்பெனும் உயிரொளி அறிவே அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே அன்புருவாம் பரசிவமே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருநிலைத்து நல்லருளோடும் அன்போடும் சிறப்போடும் செழித்தோங்க ஒரு நிலைத்தவன் மகிழ்ந்தொரு வாழ்வுற உவந்து நின்றருள் செய்வாய். இருநிலைத்தவர் இன்புறு திருவருளியல் ஒடுமன்றில் குருநிலைத்த சத்குரு என்னும் இறைவானின் குறை கழற்பதம் போற்றி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. உள்ள வாங்க சார். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பொழுது விடிந்ததென் உள்ளமென் கமலம் பூத்தது பொங்கிய பூத்தது பொன்னொளி பொங்கியதெங்கும் தொழுது நிற்கின்றனன் செய்பிணியல் செய்பணியெல்லாம் சொல்லுதல் வேண்டும் வல்ல சத்குருவே. முழுதுமானான் என்னாகம வேத முறைகள் எல்லாம் மொழிகின்ற முன்னவனே எழுதுதல் சீரருட்பெருஞ்சோதி என் தந்தையே பள்ளி எழுந்தருள்வாயே. Second song.
துர்க்குணமாயை போய் தொலைந்தது ஞானம் தோன்றிய பொன்மணி சோதியை எழுதா செங்குணவரவில்லை உதய உதயம் செய்யும் ஆதித்திகள் அடிபணி செய்திட சூழ்ந்த நற்குண சன்மார்க்க சங்கத்தரெல்லாம் நன்னிக தோத்திரம் பண்ணி நிற்கின்றார்.
சரி.
நிற்குணவளித்த என் அருள் ஜோதி என் நம்மையே பள்ளியில் தருள்வாயே.
கண்ணடை கண்ணடை.
நிலந்தெளிந்தன கணமலங்கின கவன நீடொழி தோன்றிட்டு கோடாரிக்கின்ற அகந்தது தாமரை அணுவையில் போய் அழிந்தது கலைந்தது மாயை மாறினது உலர்ந்தது தொன்னுரம் கோடி போற்றியோ சிவ சிவ போற்றி என்கின்றார். இளங்குருவளித்த என் அருட்பெரு ஜோதி என் குருவே பள்ளி தருவாயே.
பிரபஞ்ச வெற்றி. அருட்பெரும் ஜோதி ஆனேன் என்று அரையப்பா முரசு, அருளாட்சி பெற்றேன் என்று அரையப்பா முரசு, மருட்சார்பு தீர்ந்தேன் என்று அரையப்பா முரசு, மரணம்.
கல்லாய மனங்களும் கரைய பொன்னொழிதான் கண்டது கங்குலும் வெண்டது தொண்ட பணரும் நீரில பாடுகின்றாடி பரவுகின்றாரன்பு விரவுகின்றார். நல்ல ஞானிகள் யோகிகள் பிறரும் நன்னினர் சூழ்ந்தனர் புண்ணிய நிதியே. எல்லா ஜைவல்லையன் அருட்பெருஞ்சோதி என் தெய்வமே பள்ளி எழுந்தருள்வாயே. பொன்மாலை இரவிலா புலர்ந்தது ஞான பொறுப்பின் மென்கதிர் போலின் பரப்பல்லூர் சொன்மாலை சொன்மாலை தொடுத்தனர் துதித்து நிற்கின்றார். சுத்த சன்மார்க்க சங்கத்தவர் எல்லாம் மண்மாலை மாலையா வந்து சூழ்கின்றார். வானவர் நெருங்கினே வாழி என்கின்றார். என் மாலை அணிந்த என் அருட்பெருஞ்சோதி என்பதியே பள்ளி எழுந்தருள்வாய். ஒருமை உலகெல்லாம் ஓங்குக எனவே ஊதின சின்னங்கள் ஊதின சங்கம் பெருமைகள் சமரச சமரச சுத்த சன்மார்க்க பெரும்புகழ் பேசின பெரியவர் சூழ்ந்தார் அருமையும் எளிமையும் ஆகியன்றாகி அம்பலத்தே சித்தி ஆடல் செய்பதியே இருமையும் நாம அழைத்தான் அருட்பெருஞ்சோதி என்னரசே பள்ளி எழுந்தருள்வாயே.
சுத்த சன்மார்க்க
சினை பள்ளி தாங்கள் கொணர்ந்தனரடியார் சிவ சிவ போற்றியின் உவகை கொள்கின்றார். நினைப்பள்ளி உன்னத தென்னார முதலிக்கும் நேரம் நேரம் என்றறிய புகன்றார். முனைப்பள்ளி பயிற்றாதந்தனை கல்வி பயிற்றி முழுதுணர்வே துடர் பழுதெல்லாம் தவிர்த்தே என்னை பள்ளி எழுப்பிய அருட்பெருஞ்சோதி என்ன என்னப்பனே பள்ளி எழுந்தருள்வாயே. மதம் பிடித்தவரெல்லாம் வாய் பிடி கொண்டு வந்து நிற்கின்றன வாய் திறப்பிப்பார். மதம் பிடித்தவரெல்லாம் கடும்பிணியாலே கலங்கின சூழ்ந்தன உளம்புருகின்ற. பதம் பிடித்தவரெல்லாம் அம்பலப்பாட்டே ஆடினர் ஆடினர் பரவி நிற்கின்றார். இதம் பிடித்தினை ஆண்ட அருட்பெருஞ்சோதி என்னையனே பள்ளி எழுந்தருள்வாயே.
பிரபஞ்ச வெற்றி அருட்பெரும் ஜோதி.
மகளோடு மாயை போய் தொலைந்தது மரங்கள் வாய் மூடி கொண்டன மலர்ந்தது கமலம் அருளி விளங்கிய தொழுது ஜவயம் அலங்கரிக்கின்றன துளங்கி வீட்டிருக்க பெருளோடு பொருளும் மென்மேல் என கழித்து சித்தலா செய்கிற திருவருள் புரிந்து இருளையாண்ட அருட்பெருஞ்சோதி என் வள்ளலே பள்ளி எழுந்தருள்வாயே.
அலங்கரிக்கின்றோமோர் திருச்சபை அதிலே அமர்ந்தருட்ஜோதி கொண்டடி சிறியோமை வலம் பெற இரவாத வாழ்வில்லை திடவே வாழ்த்து நிற்கின்றோம் வணங்கி நிற்கின்றோம். விலகிய தருளெல்லாம் விடிந்தது ஒத்து குடிச்சிட்டீங்கம்மா. சரி சரி. விடிந்தது பொழுது விரைந்த மக்கருளுதல் வேண்டும் இத்தருணம் இலங்கு நற்றருணம் என்ன அருட்பெருஞ்சோதி எம் தந்தையே பள்ளி எழுந்தருள்வாயே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ఇది చదవండి. படமாட்டேன் துயர் சிறிதும் படமாட்டேன் பயப்படமாட்டேன் நான் சாகமாட்டேன் பிரபஞ்ச வெற்றி அருட்பெருஞ்சோதி ஆனேன் என்று அரையப்பா முரசு.
அருளாட்சி பெற்றேன் என்று அரையப்பா முரசு.
மருட்சார்பு தீர்ந்தேன் என்று அரையப்பா முரசு. மரணம் தவிர்ந்தேன் என்று அரையப்பா முரசு. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம் வம்ம ஜோதி சொம்ம ஜோதி வண்ண ஜோதி ஞான ஜோதி மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இன்று தைப்பூச பெருநாள் முன்னிட்டு நம் சன்மார்க்க கொடி கட்டுதல் சீரும் சிறப்புமாக நம் ஆசிரியர் தமிழ் ஆசிரியர் திரு கணேசன் ஐயா அவர்கள் இன்று கொடி ஏத்தினார்கள். ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா அவர்களும் அவர்கள் குடும்பத்தினரும் அவர்கள் சங்கதியினர்கள் அனைவரும் என்றும் சீரும் சிறப்புமாக எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று அனைவரும் ஒரு மேன்மையான சுகமான சந்தோஷமான அருள் வாழ்க்கை வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியையும் தகுதியையும் அவர்கள் குடும்பத்திற்கு தாங்கள் கொடுத்தருள வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். வானாலடைவர் வறுமையுறார் நன்மனை மக்கள் பொன் பூண் ஆள் இடம் புகழ் போதம் பெறுவர் பின் பொன்மையொன்றும் காணார். நின்னாமம் கருதுகின்றோம் ஒற்றிக்கண் முதல் பால் மன ஆர்வமுற்றமையிலே வடிவுடை மாணிக்கமே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அணி பிரசாதம்.
அருட்பெருஜோதி அருட்பெருஜோதி தனி பெருங்கருணை அருட்பெருஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி என்றும் நலமாக இருக்க வேண்டும் என்றும் மகிழ்ச்சிகரமாக இருக்க வேண்டும் என்று நல்ல பெருமான் சார்பாக வேண்டிக்
அவர்கள் குழந்தைகள் இருவரும் கண் கல்வியில் மேன்மையடைந்து அவர்கள் சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்கான ஆற்றலையும் சக்தியையும் அவர்களுக்கு தர வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ண விண்ணப்பம் வைக்கிறோம். நன்றிங்கய்யா.
ஐயாவுக்கு நன்றி, என்றும் நன்றி, வாழ்நாள் முழுவதும் நன்றி.
சந்தோஷங்கய்யா.